ஹாய் விவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, வீரபத்திரர் வழிபாடு பாகம் ரெண்டு, அது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் பதிவில் வீரபத்திரர் வழிபாடு போட்டிருக்கோம். அடுத்து இன்னொரு பாகம் என்னங்கிறத இதில் போடுறோம், பார்த்துங்க. அருள்வாக்கு சொல்கிறதுக்காக வீரபத்திரர் சிவனோட நெற்றிக்கண்ணிலேருந்து தோற்றுவிக்கப்பட்ட கடவுளாக கருதப்படுவர் அப்படின்னு போன பதிலே சொன்னேன். மறுபடியும் வீரபத்திரரோட வரலாறு இந்த பதிலையும் சொல்கிறேன். சிவபெருமான மருமனாக கொண்ட தட்சன் சிவனை மதிக்காமல் அவருக்கு கொடுக்க வேண்டிய அவிர்பாகத்தை கொடுக்காமலும் யாகத்தை நடத்திருக்காரு. அது யாகத்தை நடக்கும்போது நியாயம் கேட்டு பார்வதி தாட்சாயணி போய் கேட்கும்போது, என் கணவரை ஏன் மதிக்காமல் யாகம் நடத்தி, என் கணவரை ஏன் ஏன் அழைப்பு கொடுக்கலன்னு சொல்லி கேட்டு நியாயம் கேட்க போகிறாங்க. கேட்கும்போது தட்சனை மதிக்கிறது இல்லை. அதனால் யாகத்தில் அவங்க விழுந்து உடனே இறந்துடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, சிவன் வந்து தான் உயிரை மா மாய்ச்சிக்கிறது போன பார்வதியை நினச்சி ருத்ர தாண்டவம் ஆடுறாரு, இறந்துட்டாங்கன்னு சொல்லி. ருத்ர தாண்டவம் ஆடி இந்த பார்வதியை தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ருத்ர தாண்டவம் ஆடும்போது தோல் தோலில் தூ தூக்கி வச்சு ருத்ர தாண்டவம் ஆடும்போது நம்மளோட உதர உடல் வந்து சிதறி போகுது. சிதறி ஐம்பத்தி ரெண்டு பாகமாக ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தேசத்துலேயும் விழுது. அதுதான் அந்த ஐம்பத்தி ரெண்டு சக்தி பீடங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்னன்னாக்கா, அப்போ தட்சனை அழிக்கிறதுக்கு சிவபெருமானோட நெத்திக்கண்ணை வந்து வீரபத்திரர் உருவாக்குறாரு. அது தட்சனை அழிக்கிறதுக்காகவே, அந்த யாகத்தை அழிக்காததுக்காகவே உருவாக்கப்பட்டவர் தான் வீரபத்திரர். வீர அப்படின்னு சொல்லி புராணம் சொல்லுது. வீரன் என்கிறதுக்கு அழகு, பத்திரன்னாக்கா காப்பவன், மங்களம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்னக்கா வீரத்துடன் காக்கும் கடவுள், அதுதான் வீரபத்திரன் அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம். வீரபத்திரன் பெரும்பாலும் என்னக்கா தமிழ்நாடு, ஆந்திரா இந்த ரெண்டு ஏரியாவில் தான் அதிகபட்சமாக வழிபடப்படுறாரு அப்படின்னாக்கா திருச்செந்தூர் புராணத்தில் சொல்லுது. பல சிவன் கோயிலில் துணை தெய்வமாக தான் வீரபத்திரர் இருக்கார் அப்படின்னு சொல்லி திருச்செந்தூர் புராணம் சொல்லுது. என்னக்கா வீரபத்திரருக்கு ஸ்லோகம்: மரகத மணி நீலம் கிண்கிணி ஜாலபத்தம் பிரகடித சமூகேசப்பானும் சோமாக்னி நேத்திரம் சூலதண்டோக்ரதஹஸ்தம் விருதல மகிபூஷம் வீரபத்ரம் நமாமி. இது வந்து வீரபத்திரோட ஸ்லோகம், தியான ஸ்லோகம். வடமாநிலத்தில் ஹரித்வாரில் தான் தட்சன் யாகம் நடந்தது, தாட்சாயணி யாக குண்டத்தில் விழுந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே கங்கால் அப்படிங்கிற பேரில் தான் தட்சேஸ்வர மகாதேவர் கோயில் அப்படின்னு சொல்லி ஈசன் கோயில் கொண்டிருக்காரு. இங்கே தான் வீரபத்திரன் காளியும் தட்சனையும் அவனோட கூட்டத்தையும் அழிக்கிறதுக்காக சொல்கிறாங்க, அவதாரம் எடுத்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. தட்சன் சாகாவரம் பெற்றதுனால தான் அவன் தலையை வெட்டி அதுக்கு பதிலாக ஆட்டு தலையை வச்சதாக சொல்லி சொல்கிறாங்க.
அப்படின்னாக்கா வீரபத்திரர் வழி வந்தவங்க தான் அவர் குலதெய்வமாகவும் வழிபடுறாங்க. வீரமுஷ்டி அல்லது வீரமுட்டி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. வீரமுட்டிகள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி இடத்துல பரவலாக வாழ்ந்துட்டுருக்காங்க. வீரபத்திர சுவாமி வண்ணார்களோட குலதெய்வம், அதாவது வண்ணார்கள் இருக்காங்களா அவர்களோட குலதெய்வமாக வணங்கப்படுது. வீரபத்திரோட மந்திரம் சொல்கிற பாருங்க. ஓம் காளி தட்சிணாமூர்த்தி அகோர வீரபத்ராய அரு அரு நாசய நாசய சிங் வங் ஸ்ரீயம் நம சத்ரு படு படு கிரி கிரி கேர கேர சிவா. இது வீரபத்திரருடைய மந்திரம். சகல தெய்வத்தோட அருள்வாக்கு, குறி சொல்ல, தெய்வ வசியம், அஞ்சனம், எந்திரம், தகடு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த வீரபத்திரோட மந்திரத்தை சொல்லி நம்ம கொடுத்தாக்க வீரபத்திரோட அனுகிரகம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீரபத்திரோட பூஜை முறை முதல் பதிவில் சொல்லியிருக்கோம். அதற்கு ஆதரவு கொடுத்தீங்க, அதை ரெண்டாவது பதிவுலையும் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.